Tube Tamil வணக்கம். கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் துப்பாக்கி சூடு, இதுவரை 10 பேர் மரணம். பாடசாலையில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு, பெண்மணி ஒருவர் பின்னணியில் இருந்திருக்கலாம் என்று சந்தேகம். ஐரோப்பாவில் தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து செல்லுகின்ற குடித்தொகை ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும் கவலை. 29 வயதுடைய ஆண் பெண் இருபாலாருக்கும் பிள்ளைகளை பெறுகின்ற விடயத்தில் கவனம் எடுத்து குடித்தொகையை பெருக்க உதவுங்கள் என்று வருகின்ற கோடை காலத்தில் பிரான்ஸ் தனித்தனியாக கடிதம் எழுத இருப்பதாக அறிவிப்பு. ஐரோப்பிய தலைவர்கள் கவலை. பிள்ளைகள் ஒரு புறம் உளவியல் பிரச்சனையினால் துப்பாக்கி சூடுகளினால் கொத்து கொத்தாக இறந்து போக பிள்ளைகளை பெற வேண்டும் என்கின்ற கவலையில் ஐரோப்பிய அரசியல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகளையும் இணைத்து மலர்கின்றது இந்த செய்தி. முதலாவது, கனடாவினுடைய பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியில் கனடாவினுடைய முன்னணி நகராகிய வான்கூவரில் இருந்து 660 கிலோமீட்டர்கள் தொலைவில் டம்ப்ளர் ட்ரிச் என்கின்ற பாடசாலையில், இந்த பாடசாலையில் 7லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கின்றது. 175 மாணவர்கள் படிக்கின்றார்கள். சிறிய நகரம், சுமார் 2500 பேர் வரை இங்கு மக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பாடசாலையில் ஏற்பட்ட ஒரு குழப்ப நிலை காரணமாக நடந்த துப்பாக்கி சூட்டில் துப்பாக்கி பிரயோகத்துடன் சம்பந்தப்பட்ட 2 பேரும் மரணமடைந்து 6 பேர் அந்த இடத்திலேயே இறந்து கிடந்ததாகவும், மேலும் 2 பேர் பரிதாபமான நிலையில் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு இருப்பதாகவும், அதேபோல 25 பேர் வரை சிறு காயங்களுடன் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாகவும் கனடாவில் இருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம் என்னவென்று தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இதில் ஒரு பெண்மணியும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்றும் துப்பாக்கி பிரயோகம் செய்தவரில் அவர் முக்கியமான ஒருவராக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. இவரும் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். 6 பேருடைய உடலங்கள் ஓரிடத்திலும் 2 பேருடைய உடலங்கள் இன்னொரு இடத்திலும் காணப்பட்டிருக்கின்றன. நேற்று இரவு மதியம் 1:20 அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்த கனடாவையும் இந்த சம்பவம் உலுக்கி போட்டிருக்கின்றது. அமெரிக்காவை போன்ற ஒரு பாடசாலை துப்பாக்கி பிரயோகம் கனடாவிலும் நடந்திருப்பது மிக பெரும் துயராக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பாவில் குடித்தொகையானது மிக மோசமாக வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. பிரான்ஸ் நாடு இந்த வகையில் முதலாவது முக்கியமான ஒரு மாற்றத்தை செய்ய இருக்கின்றது. பொதுவாக பிள்ளைகளை பெறுவது தொடர்பாக பொதுமக்களை அழுத்தம் கொடுப்பதற்கு அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் அந்த விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று கூறியிருந்தார். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் முதல் தடவையாக பிரான்ஸ் நாடு 29 வயதுடைய ஆண் பெண் இருபாலாருக்கும் பிள்ளைகளை பெறுவது தொடர்பாக கூடுதலான கவனம் எடுக்க வேண்டும், நாட்டினுடைய குடித்தொகை குறைந்து செல்லுகின்றது, இது பெரும் ஆபத்தானதாக மாறப்போகின்றது என்ற தனிப்பட்ட வேண்டுகோள் கடிதங்களை அனுப்ப இருப்பதாக கூறப்படுகின்றது. பிரான்சை பொறுத்தவரையில் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தை விட மோசமாக காணப்படுகின்றது. அதேபோல இரண்டாவது உலக மகா யுத்த காலத்துடன் ஒப்பிட்டால் பிறப்பவர்களை விட இறப்பவர்களினுடைய தொகை அதிகமாக இருக்கின்ற ஒரு காலமாக 2025ஆம் ஆண்டு இருந்திருக்கின்றது. பிள்ளைகள் பிறப்பது குறைவாக இருப்பது குடித்தொகையை பாதிக்கின்றது, இறப்பது அதிகமாக இருப்பது இன்னொரு விதத்தில் குடித்தொகையை பாதிக்கின்றது. இந்த இரண்டும் இணைந்து எதிர்காலத்தில் வர இருக்கின்ற போர்கள், நாட்டினுடைய பொருளாதாரம் போன்ற பல விவகாரங்களில் இந்த குடித்தொகை பெரும் பிரச்சனையை ஏற்படுத்த போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய பல்கலைக்கழக பேராசிரியர் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இப்பொழுது பிரான்ஸ் கவனத்தில் எடுக்காவிட்டால் நாளை வர இருக்கின்ற வேலை வாய்ப்பு பிரச்சனையில் இளம் தலைமுறையினர் வேலை சந்தைக்கு வருவதற்கு பற்றாக்குறையாக இருக்கும். உலக நாடுகளை பொறுத்தவரையிலும் இதுவே பிரச்சனையாக இருக்கின்றது. இன்று ஒட்டுமொத்த உலகத்தினுடைய குடித்தொகையும் குறைவாகவே காணப்படுகின்றது. ஆகவே எதிர்காலத்தில் தொழிலாளர்களை பெறுவதும் பெரும் பிரச்சனையாக மாறும் என்பதனால் இதில் பிரான்ஸ் அரசு முன்வந்து கூடுதல் கவனம் எடுத்திருப்பது கவனிக்கத்தக்கது. ஆனால் பிரான்சை பொறுத்தவரையில் 2020ஆம் ஆண்டு இப்படி பிள்ளை பேறை அதிகரிப்பதற்காக சிறப்பு சலுகைகளை வழங்குவோம் என்று அறிவித்த பொழுது உடனடியாக அது பயன் தருவது போல இருந்தாலும் சிறிது காலம் செல்ல அதை யாருமே கவனிக்காமல் விட்டு அது ஆடி ஓய்ந்த பம்பரமாக போய்விட்டது. இப்பொழுது கடிதம் வருகின்றது. இதற்கான காரணம் என்ன? கடிதம் என்பதை விட விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற பிள்ளைகளுக்கு குடும்ப வாழ்க்கை தொடர்பாகவும் அவர்களுடைய கருவளத்தினுடைய பற்றாக்குறை நிலை தொடர்பாகவும் பெண்களுக்கான மாதவிடாய் காலம் காலம் தவறி ஒழுங்கற்று வருவதில் இருக்கின்ற சிக்கல்களை விளங்கப்படுத்துவதிலும் குழந்தை பேரில் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கூறுவதிலும் ஏன் குழந்தை பேறு ஒன்று அவசியம் என்பதை விளக்குவதிலும் சிந்தனை ரீதியான ஒரு மாற்றத்தை பாடசாலை மட்டத்தில் இருந்து அதிகரித்து வருவதன் மூலம்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு ஏற்படுமே அல்லாமல் பணத்தை வழங்குவதன் மூலமும் கடிதத்தை எழுதுவதன் மூலமும் ஒரு சமுதாயத்தை திருத்திவிட முடியுமாக இருந்தால் என்றோ இந்த உலகத்தை திருத்தி இருக்கலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. பிரான்சில் இன்றுள்ள நிலையில் சராசரி ஒரு பெண்ணினுடைய குழந்தை பெறுகின்ற அளவு 2.1 பிள்ளைகளாகும். ஆனால் 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில் 1.56 மட்டுமே இருக்கின்றது. இந்த இடைவெளியை நிரவல் செய்தாக வேண்டும். பிரான்ஸ் மட்டுமல்ல, ஐரோப்பா முழுவதிலும் பிறப்பு வீதம் குறைவடைவதற்கான காரணம் என்ன? முதலாவது, இன்றைய இளையோர் கிராமங்களில் இருந்து நகரங்களை நோக்கி புலம்பெயர்கின்றார்கள். நகரங்களை நோக்கி வருகின்ற பொழுது கிராமங்களைப் போல வசதியான வீடுகளில் வாழ முடியாது. எனவே புறாக்கூடு போன்ற வீடுகளில் வாழ்கின்ற பொழுது பிள்ளைகளை பெற்று காற்றோட்டமாக வளர்க்கவும் முடியாது என்பதனால் அவர்களுடைய பிள்ளை பேரில் அது பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. மேலும் பெற்றோர், பாட்டன் பாட்டி போன்றவர்களை விட்டு வருவதனால் முழு நேரமும் பிள்ளைகளுக்காக நேரத்தை செலவிட வேண்டி இருக்கின்றது. ஆனால் பிரான்சில் இருக்கின்ற பெண்கள் இன்று வடபுல ஐரோப்பிய பெண்களைப் போல அதிகமாக வேலை வாய்ப்பை தேடி ஓடுகின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வேலை நேரம் போக பிள்ளைகளை பராமரிப்பதற்கான நேரம் போதியதாகவே இல்லாமல் இருக்கின்றது. இதே பிரச்சனை போலந்து, ஹங்கேரி போன்ற நாடுகளிலும் இருப்பதை காண முடிந்தது. பிறப்பு வீதம் குறைவடைவதனால் எதிர்காலத்தில் சீனா போல தொழிலாளர் இல்லாத நிலை வரும். இது பெரும் ஆபத்து. உலகளாவிய குடித்தொகை குறைகின்றது. எனவே வளர்ந்த நாடுகளுக்கு கூட மக்கள் புலம்பெயர்ந்து வேலைகளுக்காக வருவதற்கு கஷ்டப்படுவார்கள் என்பது அடுத்த பிரச்சனை. கடந்த 75 வருடங்களாகவே ஐரோப்பாவினுடைய குடித்தொகை மெல்ல மெல்ல குறைவடைந்துதான் வருகின்றது.
இந்த வகையில் முதல் முதலில் களமிறங்கி இருக்கின்றது பிரான்ஸ். இதே பிரச்சனை சீனாவில், ஜப்பானில், ரஷ்யாவில் என்று இன்று உலகம் முழுவதிலும் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் இந்த நிபுணர்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட தவறிவிட்டார்கள். இன்றைய இளையோரை சரியாக கவனிப்பீர்களாக இருந்தால் அவர்கள் குடும்ப வாழ்க்கையை விட சமூக வலைத்தளங்களில் அதிகாலை 2-3 மணி வரை இருந்து உறங்காமல் சிறிது நேரம் உறங்கி வேலையிலும் நாட்டமில்லாமல் இருப்பதற்கு அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே சமூக வலைத்தளங்கள் அதிக இடத்தை பிடித்திருக்கின்றன. சமூக வலைத்தளங்களை நிறுத்தி பிள்ளைகளுக்காக நேரத்தை ஒதுக்க முடியாத நிலையில் இன்றைய இளையோர் இருக்கின்றார்கள் என்கின்ற இரகசியம் தெரிந்தும் தெரியாதது போல இவர்கள் அனைவரும் நாடகமாடுகின்றார்களா என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனவே சமூக வலைத்தளங்கள் என்பது எந்தெந்த நேரத்திற்கு பாவிக்க வேண்டியது என்பது இல்லாமல் முழு வாழ்க்கையையும் ஆக்கிரமித்த காரணத்தினால் இன்று குடும்ப வாழ்க்கையும் சிதைவடைந்து கிடக்கின்றது என்று கூறினால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.